அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். 1 யோவான் 2:6. கிறிஸ்தவர்கள் ஏன் இயேசுவை போல் நடக்க வேண்டும்? அவருடைய சொந்த நலனுக்காகவே அப்படி அவர்கள் நடக்க வேண்டும். அவர்கள் ஆத்துமாவில் நல்ல ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டுமானால் பாவம் என்கிற வியாதியிலிருந்து அவர்கள் தப்பித்து வாழ வேண்டுமென்றால் கிருபையில் வளரும்படியான ஒரு வாழ்க்கையை கொண்ட நிலையை கொண்டிருக்க வேண்டுமானால் இயேசு கிறிஸ்து அவருடைய முன்மாதிரியாக இருக்கட்டும். அவர்கள் பரிசுத்தமான சந்தோஷமான இயேசு கிறிஸ்துவோடு கூட ஐக்கியம் கொண்டவர்களாய் வாழ வேண்டுமானால் இந்த உலகத்தினுடைய எல்லா விதமான கவலைகள், பாடுகள் இவைகள் எல்லாவற்றையும் மேற்கொண்டு வாழ வேண்டுமானால் அவர்கள் இயேசு நடந்தது போல நடக்கட்டும். இதை போல பரலோகத்தை நோக்கி நடக்கிற, வேகமாய் ஓடுகிற ஒரு நல்ல வாழ்க்கை என்பதில்லை. இயேசுவை தரித்தவர்களாகவே வாழ்வதே மேன்மையான வாழ்க்கையாகும். அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள். ஆண்டவருக்கு தூரமாய் வாழ்வது என்பது பாதுகாப்பற்றது, சுயாதீனம் இல்லாதது. வாழ்க்கையில் பலவிதமான பாடுகள், உபத்திரவங்கள் என்பது நாம் காயப்படுவதைப் போல சித்தரிக்கிறதாக இருக்கிறது. இந்த காயங்களை ஏற்படுத்துகிறவர் யார்? தம்முடைய அழகான கரங்களால் தெய்வ பக்தியாய் வாழும் பொழுது காயங்கள் ஏன்? கிறிஸ்துவ வாழ்க்கையில் உறுதிப்பாடில்லாமல் வாழுகிறவர்கள் ஆண்டவருக்கு மிகவும் வேதனை உண்டாக்குறவர்களாக இருக்கிறார்கள். கிறிஸ்தவனே, இயேசுவை பிரதிபலி, இயேசுவை போல் வாழ், இயேசுவை உன் வாழ்க்கையின் மூலமாக வெளிப்படுத்த. ஆண்டவரை நீ உன்னுடைய சொந்தவரா இரட்சகராக நேசிக்க முடிகிறதா? அவருடைய நாமம் உனக்கு விலையேற பெற்றதாக இருக்கிறதா? அவருடைய காரியம் என்பது உன்னுடைய வாழ்க்கையில் அதிக பிடித்தமான ஒன்றாக இருக்கிறதா? அவரை மகிமைப்பட வேண்டும் என்பது உன்னுடைய இருதயத்தின் ஆழமான வாஞ்சையாக இருக்கிறதா? ஆத்துமாக்கள் ஆண்டவருக்காக ஆதாயப்படுத்தப்பட வேண்டும் என்பதை உன்னுடைய வாஞ்சையாக இருக்கிறதா? இயேசுவைப் போல வாழ்ந்து இயேசுவை உங்களுடைய வாழ்க்கையில் மற்றவர்கள் காணும்படியாக ஒரு நடைமுறை நிருபமாக வாழ்வதைப் போல ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை என்பது இல்லை. ஆமென்.